உறவுகளே, இப்போ நம்ம வந்து குபேரன் பார்க்கலாம். குபேரனுடைய பொம்மை வந்து என்கிட்ட இல்லை, நான் வந்து அதை வீடியோவை நான் போடுறேன். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லோ கலரில் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அது நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லோ கலரில் நான் ஒயர் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். 10 ஒயர் 5.5 அடியில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சரிங்களா? 10 ஒயர் 5.5 அடியில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எப்படி கட் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ஸ்கேலு. ஸ்கேலில் வந்து நம்ம 5.5 அடி அளக்கணும். இந்த ஸ்கேலில் இப்படி வச்சா இது வந்து ஒரு அடி. ஓகேங்களா? 1 2 3 4 5, பாருங்கள் இந்த 6 வரைக்கும் வரும். சரிங்களா? சென்டரில் 6 வரைக்கும் வருது. நான் அதில் வச்சுருக்கேன். மொத்தம் வந்து 5.5 அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம வந்து நெல்லிக்காய் நாட் போடுவோம். நம்ம விநாயகருக்கு போட்டோம்ல அதே மாதிரி தான் நம்ம இதுக்கு போடுவோம். சரிங்களா? விநாயகருக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் போடுவோம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச ஒயரை பூராமே சமமாக மடித்து எடுத்துக்கலாம். 2 ஒயர் கட் பண்ணி வச்ச ஒயர் எடுத்திருக்கேன். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு பாருங்கள், நம்ம மடித்து வச்சுருக்கோம்ல அதே அளவில் பாதி எடுக்கணும். மடித்து வச்சுருக்கோம்ல, இப்போ 5.5 அடி வெட்டியிருக்கோம், அதில் பாதி 5.5யில் பாதி 2.25 அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். எடுத்து மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் நாட்டு ஒரு ஒயர் இருக்குது, 2 ஒயர் கட் பண்ண ஒயரை இப்படி கிராஸாக வச்சுக்கணும். நம்ம கிராஸ் இப்படி கிராஸாக வச்சுக்கணும். ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கணும். சரிங்களா? இது வந்து கட் பண்ணி வந்த ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை வந்து டைட்டாக வச்சுக்கணும். இந்த பள்ளமான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேல் சைடு வர மாதிரி வச்சுக்கணும். இப்படி 3 வரும். இந்த பள்ளமான பகுதி ரெண்டாவதில் வரணும், இந்த சைனிங்காக இருக்கிறது ஃபஸ்ட்டில் வரணும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற ஒயரு, இந்த ஒயரை எடுத்து இப்படி மேல் பக்கமாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தெரியுதுங்களா? மேல் பக்கமாக போடுறோம். ரெண்டாவது இருக்க இந்த பள்ளமான ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து ஃபஸ்ட்டு லூப்பில் விடுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு லூப்பில் மட்டும் நம்ம விடணும். இது எல்லாத்துக்கும் தெரியும், நான் பிகினர்ஸ்க்காக நான் சொல்லித்தரேன். இப்போது இந்த தேர்டு மூணாவதாக இருக்க இந்த பள்ளமான ஒயரை எடுத்து 2 லூப்புக்குள்ளேயும் விடணும். இந்த சென்டர் வந்து நீங்கள் வந்து இந்த பெருவிரலை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். போட்டுட்டு நம்ம இந்த மடக்கி இருக்கோம்ல, இதை வந்து கரெக்டாக நீங்கள் இப்படி கீழே கொண்டு வாங்க. இந்த இடத்துல கொண்டு வந்துட்டு இதையும் நம்ம மெதுவாக இழுக்கணும். ரொம்ப ஸ்பீடாக இழுத்துட்டிங்கன்னா அந்த இது நமக்கு கிடைக்காது. அப்புறம் ஏற்றிங்க தாத்தியமாக போயிடும். ரொம்ப நம்ம கரெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நீங்கள் வந்து அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? இவ்வளோ தான் வந்து டிஃப்ரெண்ட் வருது. இவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்தால் தான் நமக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து பாருங்கள், நம்ம எப்போயுமே போட்டு முடித்தோடனே அப் அண்ட் டவுன் பார்த்துடணும். அப்படி உங்களுக்கு எச்சா இருக்குன்னா அதை வந்து கொஞ்சம் லூஸாக மேலே தூக்கி விட்டு நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மீதி இருக்க எல்லா ஒயர்லேயும் நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டு வந்துடணும். இப்போது நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டோம். இனி 2 ஒயர் எடுத்துக்கலாம். அடுத்த ஒயர் போடுறதுக்கு நான் இன்னொரு நாட் மட்டும் போட்டு காமிக்கிறேன். அப்புறம் மீதி இருக்க 3 நாட்டு நீங்கள் போட்டு வந்துடுங்க. நம்ம விநாயகர் போட்டோம்ல, அதே மாதிரி தான் நம்ம வந்து குபேரன் போடுறதுக்கும் நம்ம அதே ஷேப்பில் தான் போடுவோம். தலை ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இந்த 2 லூப்பும் மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை டைட் பண்ணி கொடுத்தோம். நெல்லிக்காய் நாட் வந்து லூஸ் ஆகிட்டே இருக்கும், அதனால் நீங்கள் வந்து டைட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இது ரன்னிங் ஒயரு, ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கணும். நம்ம 2 ஒயர் வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு ஒயரை இப்படி கிராஸாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் இந்த பெருவிரலை வச்சு நல்லா அமுத்தி பிடிச்சிக்கோங்க. இது தேர்டு ஒயரு. மூணாவது ஒயரை நம்ம டைட்டாக வச்சுக்கணும். டைட்டாக வச்சுட்டு பாருங்கள், இப்போ இந்த பள்ளமான ஒயர் இருக்குது, பள்ளமான ஒயரை மேலே தூக்கி போடுறேன். இந்த ரெண்டாவது பள்ளமான ஒயர் இருக்குது இல்லையா, இதை எடுத்து ஃபஸ்ட்டு லூப்பில் போடுறோம். இந்த மூணாவது இருக்கிற ஒயரை எடுத்து 2 லூப்புக்குள்ளார போடுறோம். போட்டிங்கன்னா நமக்கு நெல்லிக்காய் not ready ஆயிரும். டைட் பண்ணிக்கலாம். நான் 2 நெல்லிக்காய் நாட் போட்டேன் பாருங்கள். இப்போ அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு மீதி மூணு நாட்டை வந்து நம்ம போட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து 5 நெல்லிக்காய் நாட் போட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங் ஒயரில் விட்டுருப்போம்ல, அதே அளவு எடுத்து நம்ம அளந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 5 நாட் போட்டோம்ல, இந்த 5 நெல்லிக்காய் நாட்டுக்கு மேலே 4 நெல்லிக்காய் நாட், அடுத்தது 3 நெல்லிக்காய் நாட் வரும். அது மாதிரி 2 பக்கமும் நம்ம போட்டுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் வருது பாருங்கள், அதை விட்டுறணும். இடையில கிராஸாக மீட் ஆகுது இல்லை, அதில் மட்டும்தான் நம்ம வந்து நெல்லிக்காய் நாட் போடணும். இந்த மேலே போகுது பாருங்கள், அந்த வந்து நம்ம அளந்துக்கலாம். அந்த ஒயரை வச்சு அளந்துட்டு நான் வந்து ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிறேன். இது ஃபஸ்ட்டு கிராஸ் ஆக மீட் ஆகிற ஒயரு, அதையும் நம்ம மடித்து இப்படி வச்சுக்கணும். இது தேர்டு கிராஸ் ஆகிற ஒயரை எடுத்து நம்ம டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இருக்க ஒயரை வந்து நம்ம மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு செகண்டு பள்ளமாக இருக்கிற ஒயர் பாருங்கள், அதை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு லூப்பில் விடுறோம். அடுத்தது இருக்க இந்த பள்ளமான ஒயரை ரெண்டு ஒயர்லேயும் விடணும், ரெண்டு லூப்லேயும் விடணும். இங்கே வந்து நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி போடணும். இப்படி இந்த கிராஸாக மீட் ஆகிறதுல மட்டும் போட்டுவாங்க. மேலே வந்து நாலு நாட்டு வரும், அதுக்கு மேலே 3 நாட்டு, 3 நாட்டு வர வரைக்கும் நம்ம போட்டு பார்க்கலாம். மேல் வரிசையிலையும் போடணும், கீழ் வரிசையிலையும் போடணும். பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 5 நெல்லிக்காய் நாட் போட்டோம், அதுக்கப்புறம் 4 நெல்லிக்காய் நாட்டு, அதுக்கப்புறம் 3 நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கோம். இப்போ ரன்னிங் ஒயரை வச்சு சுற்றிலும் ஒயர் நம்ம வந்து நாட் போடணும். இப்போது இந்த ஃபஸ்ட்டு நம்ம 5 நாட் போட்டோம்ல, அதிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 5 நாட் போட்டோம், அதில் சென்டர் ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயர் எடுத்துக்கலாம். அந்த ஒயர் எடுத்து மடிச்சுட்டு ரன்னிங் ஒயர் எடுத்து சொருகர் கலவாக விட்டுக்கலாம். சொருகர் கலவாக விட்டுட்டு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நாட்டு வரும், ஒரு நார்மல் நாட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 நார்மல் not, 2 நெல்லிக்காய் நாட்டு, அதுக்கப்புறம் ஒரு நார்மல் not வரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் விநாயகர் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். விநாயகரும் நான் வந்து இப்படி தான் போட்டிருப்பேன். அதே பேஸ் வச்சு தான் நம்ம போடுறோம், சரிங்களா? பாருங்கள், இப்போ சுற்றிலும் வந்து நமக்கு 2 நெல்லிக்காய் நாட்டு, ஒரு நார்மல் நாட்டு வரும். ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம அப்படி போட்டு வரணும். அதுக்கப்புறம் போடுற ஒரு 4 லைனு உங்களுக்கு நார்மல் நாட்டில் வரும். கொஞ்சம் டைட் பண்ணி போட்டுக்கணும். பாருங்கள், 2 நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு நார்மல் not போடுறேன். இதே மாதிரியே சுற்றிலும் போட்டு வந்துடுவோம். புரிஞ்சு இல்லைங்களா உங்களுக்கு? அதாவது ஒரு நார்மல் நாட்டு, 2 நெல்லிக்காய் நாட்டு, ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம போடுறோம். பாருங்கள், நான் வந்து சுற்றிலும் ஒரு லைன் போட்டு வந்துட்டேன். இப்போ ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை நம்ம வந்து நாட் போடும்போது நார்மலாக ஃப்ரண்ட் பக்கம்தான் வந்து இப்படி மடிப்போம். ஏணிப்படி முடிச்சு போடுறதுக்கு இதை வந்து இப்படி பின்பக்கமாக மடிச்சுக்கணும், சரிங்களா? இப்படி பின்பக்கமாக மடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு இருக்குல்ல, அந்த நாட்டோட மேலே போகிற ஒயரை வந்து லூஸ் பண்ணணும்.
லூஸ் பண்ணி அப்படியே கீழே கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டிங்கன்னா இந்த இடது பக்கம் இருக்கிற இந்த லூப் வந்து லூஸ் ஆகும். அதே நாட்டில் அந்த நாட்டு லூப்புக்குள்ளார நம்ம மடித்து வச்ச ரன்னிங் ஒயரை விடணும். விட்டுட்டு நம்ம லூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ஒயர் எடுத்தோம்ல, அந்த ஒயரை வந்து இந்த ரன்னிங் ஒயருக்குள்ளேயே விட்டுறணும். விட்டுட்டிங்கன்னா நமக்கு ஏணிப்படி முடிச்சு ரொம்ப அழகாக வந்துடும். இதை நம்ம வந்து டைட் பண்ணிக்கணும். ஒயர் வந்து திரும்பாமல் அழகாக கொண்டு வந்துடுங்க. எனக்கு பாருங்கள் திரும்பிருச்சு. நல்லா இதை ஃபஸ்ட்டு டைட் பண்ணிட்டு இந்த பக்கம் பிடிச்சி இழுங்க. இழுத்திங்கன்னா நமக்கு ஏணிப்படி நாட்டு ஈஸியாக கிடச்சிரும். அடுத்த நாட்டிலேருந்து நம்ம அடுத்த ஒயர்லேருந்து தான் நம்ம நாட் போட ஆரம்பிப்போம். இப்போ இந்த செகண்ட் லைன் நம்ம இப்போ போடுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா பூராமே நார்மல் நாட்டு தான் வரும் ஃபுல்லாகவே. சரிங்களா? இப்போ இந்த நார்மல் not போட்டோம். ரெண்டாவது லைன் நம்ம போடுவோம். அது போடுறதுக்கு முன்னாடி நம்ம சொருகிறதுக்காக விட்டுருந்தால இந்த ஒயரை வந்து கையோடு நம்ம சொருகிடணும். நம்ம எல்லாத்துலேயும் நம்ம அப்படி தான் பண்ணுவோம். இது அப்படியே உள்ளே கொடுத்து சொருகிருங்க. சொருகி முடிச்சுட்டு பாருங்கள். இப்போது இது சுற்றிலும் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம ஒரு 4 லைன் வளர்த்திட்டு வந்துடலாம். சரிங்களா? வளர்த்திட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து 4 லைன் போட்டு வரேன்னு சொன்னேன். நான் 5 லைன் போட்டு வந்திருக்கேன். 1 2 3 4 5. 5 லைனில் நம்ம வந்து ரன்னிங் ஒயர் வச்சு ஃபுல்லாக போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணி உள்ளே சொருகிட்டு வந்துடணும். சரிங்களா? இது நான் ஃபஸ்ட்லேருந்து இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து 5 நெல்லிக்காய் நாட் போடுவோம். 5 நெல்லிக்காய் நாட் போட்டுட்டு அதுக்கு அடுத்த வரிசையில் 4 நெல்லிக்காய் நாட், அதுக்கப்புறம் 3 நெல்லிக்காய் நாட் போடுவோம். சரிங்களா? போட்டு முடிச்சுட்டு சுத்து ஒயர் வச்சு போடணும். சுத்து ஒயர் வச்சு ஒரு நார்மல் நாட்டு 2 நெல்லிக்காய் நாட் போடுவோம். இதே மாதிரி நம்ம சுற்றி போட்டு வருவோம். சுற்றி போட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்த லைன் பூரா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நாட்லேயே 5 லைன் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நான் 5 லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த பின்னாடி பாருங்கள், நீங்கள் இந்த சொருகி நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு கொடுத்து போட்டு வந்திருக்கோம்ல, இந்த இடத்துல நம்ம நாட் போடலாம். அதாவது 2 ஒயரையும் சேர்த்தி பிடிச்சி நாட் போடலாம். இது வந்து நம்ம பேக் சைடாக வச்சுக்குவோம், ஃப்ரண்ட் சைடு வேண்டாம். அதனால தான் நான் இங்கே இதை வந்து இப்போ நான் பேக் சைடாக வச்சுருக்கேன். இதில் இதுதான் வந்து சென்டர் நமக்கு. இந்த இடத்துலேருந்து பாருங்கள், ரைட் சைடில் ஒரு 3 நாட் போடுவோம், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு 3 நாட் போடுவோம். ரெண்டு ரெண்டு ஒயராக பிடிச்சி நாட் போடணும்.
ஒரு நாட் போட்டேன். இப்போது ரெண்டாவது நாட்டு, அடுத்தது மூணாவது நாட்டு. பாருங்கள், இந்த பக்கம் நான் 3 நாட் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த சைடு இப்போ நம்ம வலது பக்கம் போட்டோம், இப்போ இடது பக்கம் போடுறோம். இடது பக்கத்துலேயும் அதாவது இடது பக்கம் 3 நாட்டு, வலது பக்கம் 3 நாட் நம்ம போடணும். ரெண்டு ரெண்டாக பிடிச்சி போடுவீங்க. மொத்தம் வந்து இந்த இடத்துல 7 நாட்டு வரும். சரிங்களா? இந்த பக்கம் பாருங்கள், 2 4 6 8 10 12 14 15 16 வந்து இந்த பக்கம் இருக்கும் நமக்கு. அதாவது நேராக போகிற ஒயர் 16 ஒயர் இருக்கும். இப்போது இதை வந்து பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நாட்டு, இந்த பக்கம் ஒரு நாட்டு போட்டுருவோம். அதாவது மொத்தம் வந்து நமக்கு 9 நாட்டு வர்ற மாதிரி நம்ம போட்டுடலாம். நான் சொல்கிறது புரியுதுல்ல உங்களுக்கு? நம்ம வந்து ஃபஸ்ட்டு 7 நாட்டு வர மாதிரி போட்டோம். இப்போது நம்ம 9 நாட்டு வர மாதிரி போட்டுக்கலாம். பின்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு 9 நாட்டு வரணும். நம்ம விநாயகர் போட்டோம்ல, அதே மெத்தடு தான் நம்ம போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு நாட்டாக வந்து பார்த்திங்கன்னா 9 நாட் போட்டிருப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து 14 ஒயர் இருக்கும் நமக்கு. சரிங்களா? 2 4 6 8 10 சரி 12 ஒயர் இருக்குது. ஓகேங்களா? 12 ஒயர் இருக்குது. இப்போது நம்ம இந்த கிராஸாக நம்ம போட்டோம்ல முக்கோணமாக, கொஞ்சம் கவனிங்க, அது நிறைய பேர்த்துக்கு புரியலன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் வந்து சொல்கிறேன், புரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. பிகினர்ஸ்க்காக நான் மறுபடியும் சொல்லித்தரேன். இப்போ இந்த கிராஸ் இருக்குது பாருங்கள், இதில் வந்து ரைட் சைட் போகுது பார்த்தீங்களா ஒயரு. இந்த ரைட் சைடு ஒயரை வச்சு இந்த 12 இருக்கு இல்லையா, இதில் பாதி வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 6 நாட் போடலாம். ரைட் சைட் போகிற ஒயரை வச்சு நம்ம 6 நாட் போடுறோம். போடும்போது நல்லா டைட் பண்ணி போட்டுக்கலாம்.
1 2 3 4 5 6. மொத்தம் நம்ம 6 நாட் போடுறோம். இப்போது வலது பக்கத்தில் இருக்க நாட்டை எடுத்து 6 போட்டு வந்துட்டோம். இப்போ இடது பக்கம் நாட்டை எடுத்துக்கலாம். சாரி, இதுதான் வலது பக்க நாட்டு, அதாவது இடது பக்கமாக போகிற ஒயர். இந்த ஒயரை பிடிச்சி இந்த 6 நாட்டுக்கு போடணும். போட்டுட்டு நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இது மாதிரி வந்து ஒரு 4 வருஷம் நம்ம சொருகுவோம். அது எதுக்குன்னா இந்த தொப்பை மாதிரி வரும்ல, இது வந்து ஆக்சுவலாக குபேர பொம்மைன்னு நம்ம தான் சொல்கிறோம். ஆனால் இதுக்கு பேர் வந்து சிரிக்கும் குப்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சிரிக்கும் புத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், நான் இடது பக்கம் போகிற ஒயரை வச்சுட்டு நான் இந்த பக்கம் நான் போடுறேன். இப்போது இந்த ஒரு வருஷம் நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு 3 வருஷம் நம்ம போடுவோம். அந்த தொப்பை வர்றதுக்காக தான் நான் இந்த ஐடியா பண்ணியிருக்கிறோம் நம்ம. நான் அதுக்கு தான் இந்த ஒரு வருஷம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நான் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கோங்க. நான் வீடியோக்காக தள்ளி போடுறதுனால எனக்கு டைட் வர மாட்டேங்குது. நீங்கள் மடியில் வச்சு போட்டிங்கன்னா அழகாக டைட்டாக வரும். பாருங்கள், போட்டு முடிச்சிட்டோமா? இந்த பக்கம் 6 நாட், இந்த பக்கம் 6 நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த ஒயர் போகுது பாருங்கள், இதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இதை வந்து இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரி நம்ம சொருகிட்டு இந்த ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னா இப்படி கொண்டு வந்துட்டு சிசரில் கட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும்.
பாருங்கள், இது மாதிரி நம்ம இதை சொருகிக்கணும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட் லைனு. இதே மாதிரி அடுத்தது இன்னும் 3 லைன் போடணும். இப்போ இந்த கிராஸாக மீட் ஆகுது பார்த்தீங்களா இந்த பக்கம், இது ஃபஸ்ட் லைன் நம்ம போட்டிருக்கோம். இப்போது ரெண்டாவது லைனு இந்த ரெண்டாவது நாட்டை எடுப்போம். மூணாவது லைனுக்கு இந்த மூணாவது நாட்டை எடுப்போம். இனி நம்ம வந்து இதில் இப்போ பார்த்திங்கன்னா 2 வருஷம் வரும், இன்னொரு 3 வருஷம் நம்ம போடணும். இப்போ ஃபஸ்ட்டு வருஷம் போட்டிருக்கோம். இப்போது நம்ம 3 வருஷம் போடணும். சரிங்களா? 3 வருஷம் இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் 4 வருஷம் போட்டு வந்துட்டேன். நம்ம வந்து விநாயகருக்கு வந்து 3 வருஷம் தான் இந்த மாதிரி நம்ம தொப்பை வளர்ப்போம். இப்போ வந்து நம்ம சிரிக்கும் குப்தாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தொப்பை இருக்கனால நான் 4 எண்ணம் போட்டிருக்கேன். சரிங்களா? 4 லைன் சைட்லேருந்து எடுத்து நம்ம சென்டரில் ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகி இருக்கோம். இப்போது பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாட் மட்டும் தான் தனியாக இருக்கும். இப்போது இந்த நாட்டை வச்சுட்டு ரைட் சைடு இப்போது நம்ம இந்த பக்கம் 4 வரிசை போட்டோம் இல்லையா, அதனால் 4 நாட்டில் நம்ம வந்து 4 ஒயரில் நாட் போடுவோம். இப்போது நம்ம விநாயகருக்கு என்ன பண்ணுவோம்னா 3 வரிசை போட்டிருப்போம். அப்போது 3 நாட்டில் 3 ஒயரில் நாட் போடுவோம். சரிங்களா? இப்போது இந்த சிரிக்கும் குப்தாக்கு பார்த்திங்கன்னா நம்ம 4 ஒயரில் போடணும். இப்போ நான் ஒரு ஒயரில் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த நாட்டில் போடுறேன். அடுத்த நாட்டோட ஒயரில் 2 3 பாருங்க 4. இப்போது நம்ம 4 நாட் போடணும். சரிங்களா? ரைட் சைடில். ஓகேவா? மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக பேரலாக தான் போகும். நம்ம 4 லைன் போடுறோம். இப்போ அடுத்தது இடது பக்கம். இடது பக்கத்தை வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒரு நாட் தனியாக இருந்துச்சுல்ல, அதை வச்சு இந்த பக்கம் இடது பக்கம் 4 நாட் போடணும். இப்போ வலது பக்கம் என்ன பண்ணமோ அதே தான் நம்ம வந்து இடது பக்கமும் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் டைட் வச்சுட்டு போடுங்க, அப்போ தான் இது வந்து ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இல்லைன்னா லூஸ் ஆயிரும். 2 மூணாவது நாட்டு, பாருங்கள், நாலாவது நாட் போட்டுட்டோம். இப்போது இப்போ இங்கே போட்டிருக்கோம்ல, இந்த பக்கம் 4 நாட் போட்டோம், இந்த பக்கம் 4 நாட் போட்டோம். இப்போ சென்டர் பூராமே ஒரே மாதிரி வர்ற மாதிரி நம்ம இந்த சென்டர்ல எல்லாம் நம்ம நாட் போடணும். கிராஸாக மீட் ஆகுதுல்ல, அதில் பூராமே நம்ம நாட் போட்டுக்கலாம். ஒரே மாதிரி வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரே லைனில் வரணும், அதுக்காக நம்ம அப்படி நாட் போடுறோம். பாருங்கள், நம்ம ஒரே மாதிரி வர்ற மாதிரி நம்ம நாட் போட்டுட்டோம் பேக் சைடில். இப்போது ஃப்ரண்ட் பக்கம் போயிடலாம். ஃப்ரண்ட் பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாமே பேரலாக போகும். இந்த பேரலாக போகிற ஒயரை எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட ஆரம்பிச்சிருவோம். இப்படி ரெண்டு ரெண்டு ஒயராக நம்ம நாட் போடலாம் ஃபுல்லாகவே. இந்த பேரலாக போகிறதுல அந்த ஒயரை பூராமே எடுத்து நம்ம நாட் போடுவோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து கிராஸாக தான் வரும். வந்து டைட்டாக போடணும். இப்போ நம்ம பேரலாக போகிற ஒயர் எல்லாத்துலேயுமே நம்ம நாட் போட்டோம். சரிங்களா? இதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கப்புறம் மேலே எல்லாமே நம்ம இந்த கிராஸாக மீட் ஆகுது இல்லையா, அது பூராமே நம்ம நாட் போட்டே வருவோம். இனி எல்லாமே வந்து கிராஸாக மீட் பண்ணி பாருங்கள், அதில் எல்லாமே நீங்கள் நாட் போட்டே வரணும், அவ்வளோதான்.
இது வந்து வயிறு பகுதி. இப்போ நம்ம மேலே போகிறது வந்து நெஞ்சு பகுதி போடுவோம். சரிங்களா? இது வந்து ஒரு 7 வரிசை போடுவோம். அதாவது இருங்க, இப்போ நான் சொல்கிறேன். 7 வரிசையோ 8 வரிசையோ போடுவோம். ஆனால் 7 வரிசை போட்டால் போதும். பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட்டில் நம்ம ஃப்ரண்ட்டில் தான் நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து நேராக போகிற ஒயர் எடுத்து நம்ம முக்கோணமாக நாட் போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து கனெக்ட் பண்ணுங்கள். 1 2. இப்போ நான் 2 லைன் போட்டிருக்கேன். இனி ஒரு 5 லைன் போடணும். 5 லைனோ 6 லைனோ போட்டுக்கலாம். நமக்கு ஹைட் எவ்வளோ வரும் பார்த்துட்டு நம்ம போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். நமக்கு இந்த கீழே நம்ம 2 போட்டோம்ல, 2 ஒயர் எடுத்து ஒரு ஒயராக போட்டோம்ல, அல்லது பாருங்கள் 1 2 3 4 5 6 7 7 லைன் நான் வந்து போட்டு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகுவோம். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம அப்படி தான் சொருகணும். பாருங்கள், இதை வந்து இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இந்த இடத்துல நம்ம சொருகணும்ல, அதே மாதிரி இதை ஃபுல்லாமே நம்ம சொருகிட்டு வந்துடுவோம். பார்த்துக்கோங்க நான் எப்படி சொருகிறேன்ட்டு. இதே மாதிரி ஃபுல்லாகவே நம்ம சொருகிட்டு வரணும். அடுத்து நம்ம தலை தனியாக போடுவோம். இது மாதிரி ஃபுல்லாகவே இதில் இருக்க எல்லாமே நம்ம இப்படி இது ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி விட்டு ஃபுல்லாகவே சொருகிட்டு வந்துடுவோம். சரிங்களா? இதை ஃபுல்லாக சொருகிட்டு பார்க்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், புரியலன்னா இங்கே பாருங்கள், இந்த ஒயர் இருக்குது, 2 ஒயர் இருக்குது. நம்ம வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் யானை அந்த மாதிரிலாம் போடுவோம்ல, எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு நம்ம சொருகுவோம். அந்த மாதிரி சொருகிட்டு வாங்க. சரிங்களா? இது ஃபுல்லாகவே நானும் சொருகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வேணால் இன்னொன்று காமிக்கிறேன். இப்படி தான் நம்ம சொருகுவோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியும், இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஒயரை வந்து ஷார்ப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ப் பண்ணி வச்சுட்டு ஷார்ப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிரும். டைட் பண்ணிவிட்டு நம்ம இதை இப்படி மடக்கி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகுவோம்ல, அது மாதிரி பூராமே இது எல்லாமே வந்து நம்ம சொருகிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.